Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து அட்டகாசமான சுவையில் வந்து ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா செய்கிறது. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன், கடலெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஒரே ஒரு துண்டு பட்டையும், அந்த காலத்தில் பட்டையும் சோம்பு மட்டும் போடுவாங்க. நம்ம வந்து பிரியாணி இலை, ரம்ப இலை போடுறோம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். அந்த காலத்தில் செய்கிறது வந்து நம்மளாம் செய்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் செய்ய மாட்டாங்க, ஈஸியாக செய்வாங்க. ஆனால் ஒரு தம்மு போடுவாங்க, மேலே வந்து கனல் நிறையா அள்ளி போடுவாங்க. நம்ம அப்படி போட போகிறதில்ல, மண் பாத்திரத்தில் மூடி வச்சு தான் தம் போட போகிறோம். அப்படி ஒரு சுவையாக இருக்குங்க. நம்ம இப்போ என்னெல்லாமோ செய்கிறோம், ரொம்ப டைம் எடுத்து செஞ்சு சமையலே ரொம்ப கஷ்டமாயிருது. ஆனால் அப்போல்லாம் ஈஸியாக செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இந்த நொய் அரிசி, குருணை அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தக்காளி சாதம் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து சீரக சம்பாவில் செய்ய போகிறோம். கல்பாசியும் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த காலத்துலலாம் எனக்கு பெரிய வெங்காயமே தெரியாதுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் தான் சலிக்காமல் உரித்து வறுத்து போடுவாங்க. இப்போல்லாம் நம்ம ஈஸியாக செய்யறதுக்காக பெரிய வெங்காயத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சரி, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதக்குறதுல தான் இருக்குது சுவையும் மணம். வெங்காயம் பாதி வத வதங்கிட்டு இருக்கும்போதே புதினா இலைகளை போட்டுக்கலாம். எல்லாம் தோட்டத்தில் தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம சும்மா ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் சமைக்க போகிறோம். அதனால தான் நான் எல்லாமே கம்மியாக போடுறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கின உடனே இஞ்சி, பூண்டு, தக்காளி மூணையுமே நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேங்க. அதையும் அது உள்ளே விட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய் பொடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிய வதக்கிக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசியை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு கொதிக்க விடலாம். பொன்னி அரிசி, சாரி பொன்னி அரிசியில் சீரக சம்பா அரிசி. இதை ஊற வைக்கணுமா அப்படின்னு கேட்டால், இந்த வேலையை ஆரம்பிக்கும் போதே அதை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுலேயே ஊறினது தாங்க. இப்படி சாதமும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுற வேண்டியதாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக ரெடி ஆயிரும். டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. இன்னும் இப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பொல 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 பொலன்னு ஆகிடுங்க. தம்மு மாதிரி தான் மண் சட்டியில் வச்சு இப்படி மூடுறது. நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு டேஸ்ட்டு பார்த்துடலாமா? இப்போ மூடி வச்சுருக்கோம், நல்லா அது பொல பொலன்னு ஆகிடும். இப்போவே பாருங்கள் எப்படி இருக்குது. அப்பா, அந்த காலத்தில் இப்படி தான் செய்வாங்கங்க. ம் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டா பிரியாணி அப்படின்னு நினச்சிட்டு சிக்கன் காணமே மட்டனை காணமேன்னு தேடுவோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.